ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஈச்சம்பட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ZENMART VIA furniture and electronic showroom நடத்தும் மாபெரும் குலுக்கல் விழாவில் 2000 ரூபா சீட்டு, சரிங்களா? 2000 ரூபா குலுக்கல்ல இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10வது மாத குலுக்கலாக நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 நபருக்கு 55 inch EC LED smart Android TV plus 5.1 home theatre நம்மளுக்கு ப்ரைஸாக காத்துட்ருக்கு. ஓகேங்களா? 10வது மாத குழுக்களில் 2000 ரூபா சீட்டில் 10வது மாத குழுக்களில் 55 inch EC smart Android TV plus 5.1 home theatre 4 நபருக்கு ப்ரைஸாக காத்துட்ருக்கு. ஸோ யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் அன்னைக்கு பணம் கொடுக்குறீங்க. நம்ம 10:30 மணிக்கு கண்டிப்பாக ஷார்ப்பாக குழுக்களை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா நீங்கள் குழுக்கள் அன்னைக்கு பணம் நிறைய நபர் கொடுக்குறீங்க. கொஞ்சம் அதை தவிர்த்து குழுக்களுக்கு முத நாள் நீங்கள் பணம் கொடுங்க. குழுக்கள் அன்னைக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டு சப்போஸ் வர வைக்க தவறுனாலோ அல்லது ப்ரைஸ் விழுந்து உங்கள் நம்பர் இங்கே வராமல் இருந்தாலோ நிர்வாகம் பொறுப்பேற்காது, சரிங்களா? அதனால இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். கண்டிப்பாக குழுக்களுக்கு முத நாள் அனைவரும் பணம் கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கிறோம். ஸோ இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 55 டிவி வந்து யாருக்கு அந்த ப்ரைஸ் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, அந்த 4 நபர் யாருக்கு, அந்த 55 டிவி யாருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா இல்லைங்க சார். நம்ம 55 டிவியோட அந்த முதலாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A3127, A3127.
A3127 Inbarasi, Vadapuzhuthiyur, Tiruvannamalai. வாழ்த்துக்கள். 55 இன்ச்சு டிவியோட முதலாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து 55 TV plus 5.1 home தியேட்டரோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். 55 டிவியோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலி A3418. A3418. A3418, 10 மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. நர்மதா சின்ராசு, பனமரத்துப்பட்டி. நர்மதா சின்ராசு, பனமரத்துப்பட்டி. ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். நன்றி. அடுத்து 55 டிவியோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்துடலாம். 55 டிவியோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி A3950. A3950. வாழ்த்துக்கள். A3950, D Nagaraj son of Natesan, Vadamadurai, Dindigul. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 55 டிவியோட மூன்றாவது நபராக செலக்டாக இருக்காங்க. ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அடுத்து கடைசி நபர், 55 டிவி ப்ளஸ் 5.1 ஹோம் தேட்டருடைய கடைசி நபர் யார் அப்படின்றத பார்த்துடலாம். கடைசி நபர், நான்காவது நபர், 55 டிவியோட நான்காவது நபர் A3383. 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 Umaiyal HD daughter of Hariharan, Ulipuram, Salem. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 55 இன்ச்சு டிவியுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். பிரைஸ் விழுந்த அனைத்து வாடிக்கையாளர் அனைவருக்கும் ஜென்மார்ட் நிறுவனம் சார்பாக, 55 டிவி விழுந்த அனைத்து வாடிக்கையாளருக்கும் நன்றி.